Back to Bhavani lifestyle.
बोली व्यक्ति
அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். காலையில் தொழில் ஆரம்பித்தாச்சு. எனக்கு ஸ்க்ரூ வேணும். இது பெரிய ஸ்க்ரூவாக இருக்குது, இது சின்ன ஸ்க்ரூவாக இருக்குது. ஆனால் இதில் வந்து நட்டு உட்கார மாட்டேங்குது. இது எதுக்கு இந்த ஸ்க்ரூ தேடிக்கிட்டு இருக்கேன்னா, கஸ்டமர் வந்து இந்த ஹேண்டில் கொண்டாந்தாங்க. அவங்களுக்கு இந்த கிளிப் மாட்டணும்னு. ஆனால் கஸ்டமர்கிட்ட சொன்னால் அவங்க ஹேண்டல்லாம் உடஞ்சிருந்ததுன்னு. இப்போ நாங்கள் புது இது வந்து செட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து நமக்கு ஸ்க்ரூ வேணும், சரிங்களா? அதை தான் தேடி தேடி பார்க்குறேன், ஸ்க்ரூ கிடைக்கல.
ठीक है ना, औरत आएगी केरला वाली एक।
இது வந்து வேறு டைப் ஸ்க்ரூ. நாங்கள் எல்லாமே செட் வாங்கிட்டு வந்தோம்னா அவசரத்தில் இதில் இருக்க அதுலேயும் அதில் இருக்க இதுலேயும் போட வேண்டியதாக இருக்குது. இந்த குக்கருக்கு வந்து இந்த ஸ்க்ரூ தான் செட் ஆகுது, சரிங்களா? இப்போ நான் இந்த ஸ்க்ரூ போட்டால் கீழே வந்து நீட்டிக்கி நிற்கிது. பின்ன பெண்கள் எப்படி வேலை பார்த்துட்டு அவசரமாக வேலை பார்க்காம தேய்க்கும் போது கையில் எதுவும் பட்டுருமோ, அதனால் இந்த ஸ்க்ரூ தேடுறோம். ஸ்க்ரூ நிறையா இருக்குது, நட் வந்து செட் ஆக மாட்டேங்குது. கஸ்டமரோட இது குக்கரோட ஹேண்டல் இது இப்படி உடஞ்சி போய் இருந்தது. புதுசு நாங்கள் இப்போ போட்டாச்சு. இதுவும் புதுசு. இது ஸ்க்ரூ நம்ம வாங்க தேடலாம். எனக்கு இப்போ இதோட நட்டு ஒன்றுமே கிடைக்கல. இவர் என்னை இவ்வளோ திட்டு தீர்த்துட்டார், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. தலையில் பாருங்கள், நேற்று பர்கண்டி கலர் அடித்து தலையெல்லாம் சிகப்பாக இருக்குது. இப்போ இந்த ஜாரை பற்றி அப்டேட் தந்துடுறேன். இது ஒரு கஸ்டமர், இது நம்ம தமிழ்காரங்க, திருச்சிக்காரங்க. அவங்களது வந்து ஜார் ஃபுல்லாக கெட்டு போச்சு. இது நாங்கள் செட் பண்ணோன்னா இது இது மேட்ச் ஆக மாட்டேங்குது. இது அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சுற்றுது. மிக்சரில் உட்கார மாட்டேங்குது. இப்படி ஆடுது பாருங்கள், கிணுக்கு கிணுக்குன்னு. புதுசு வாங்கியாச்சு. கஸ்டமரை தான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கஸ்டமர் கால் பண்ணியாச்சு. அவங்கெல்லாம் ரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. அதனால் இதை எடுத்து ஓரத்தில் வச்சுருவோம். இந்த பைக்குள்ளெல்லாம் ஸ்க்ரூ தேடியாச்சு. இதெல்லாம் குட்டி குட்டி ஸ்க்ரூ.
अरे तुमको उधर वो बोला खड़ा रहो, मैं
இங்கே தாத்தாவும் அவசரப்படுறாரு, வாடா என் வீட்டு ஃபேன் ஓட மாட்டேங்குது. தாத்தாக்கும் அவசரம். இவருக்கு போகிற நட்டு எங்கே தேடி பிடிச்சி எடுத்துட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கடவுளில் கால் வைக்க இடையில ஜாமானாக கிடக்கு. இவங்க அம்மா அம்மாவாக உள்ளே போய் படுனா வாசலில் தான் படுப்பாங்களாம். இங்கே ஒரு புள்ள படுத்து கிடக்காங்க. பின்னாடி எவ்வளோ இடம் இருக்கு, படுக்கலாம்ல. இவங்களும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு. சொல்ல மாட் கேட்க மாட்டேங்கிறாரு, இல்லை கேட்க மாட்டேங்கிறாளுங்க. ரெண்டுமே அம்மாவும் பொண்ணும். குக்கர் வேலை ஆகாது, சைடில் வச்சாச்சு.
हमको लेके जाता
ஏன்னா ஸ்க்ரூ செட் ஆக மாட்டேங்குது. அது வேறு ஸ்க்ரூ போட்டனால கிளிமினி கிளிமினின்னு ஆடுது. உள்ளே இருந்தவங்க எல்லாம் வெளியே வந்தாங்க, பலபடி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு என்ன வேணும் தாத்தாக்கு? இவர் சொல்கிறாரு, என் ஃபேன் ஓட மாட்டேக்கு வாங்கன்னு.
हमको सुबह ही लाने का, कल लेकर आओ, कल
எல்லாம் ஃபேன் கூப்பிடுறாங்க. நாங்கள் வீட்டுக்கு போனால் என்ன ஆகுது, அது நிறைய டைம் ஆயிடுது.
लेकर आओ ग्यारह बजे सुबह सुबह लाते मैं कैसा बोलता हूँ, सामान वो नहीं रहेगा ना, सामान मार्केट से लाते हैं ना, तो भी हमको लाके इधर रखेंगे, उससे कोई कोई ना अगर बाहर मार्केट होता तो कल आप लेके आओ ग्यारह बजे।
அந்த அளவு பைசா கிடைக்காது. எங்கள் கடையில் வந்தால் நாங்கள் சொல்கிற பணத்தை கொடுத்துருப்போங்க. வீட்டுக்கு ஒரு தடவை பேயாச்சுன்னா ஐம்பதா வாங்கிக்க, பத்தா வாங்கிக்க, இருபது வாங்கிக்க, எனக்கு சாப்பாடுக்கு வழியில் கஷ்டமாக இருக்குன்னு அப்படின்னு நம்மளை ஆள வச்சிடுறாங்க. அதனால் வீட்டுக்கு மோஸ்ட்லி நாங்கள் போவதில்லை. ஆனால் இவரை பார்க்க பாவமாகவும் இருக்குது. என்ன செய்யட்டும், அடுத்தவங்கள பாவப்பட்டால் என் வயிற்று பொழப்பு என்ன ஆகும்?
तो बोला मुझे रिविट मारा लाके, तो मैं संध्याकाळी येणार का?
அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது. நான் இதோட இதை முடிக்கிறேன், சரிங்களா?
नहीं, मुझे रिविट है तो रिविट लेके मैं घर पे जाने का था ना।
இங்கே இவ்வளோண்டு இடத்துல இத்தனை வண்டி அப்படின்னா வண்டிங்க வரப்பவும் கஷ்டமாக இருக்குது. போனால் போட்டு போட்டு வண்டியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? ரோடுனா வண்டி போக தான் செய்யும், சரிங்களா? எல்லார் மேலே நான் இறக்கப்பட்டா என் வயிற்று பொழப்பு என்ன ஆகும்? என் மேலே யாரும் இறக்கப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால் கஷ்டத்தோட வருத்தத்தோட இந்த வீடியோ இதே முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு நல்லா கஷ்டமாக பேசுகிறேனா வருத்தமாக பேசுகிறோன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Tata, bye bye, see you.